தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது aathi sivan crackers. Aathi sivan crackers எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Sivakasi நாரணாபுரத்தில் இருக்குங்க. நம்மக்கிட்ட எண்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் pattasu கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட pattasu வகைகள் நம்மக்கிட்ட இருக்குது. என்ன ஒவ்வொன்றும் என்னென்ன ரேட்டில் இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. பத்து சிஎம் எலக்ட்ரிக் பார்த்தீங்களாங்க, நம்மக்கிட்ட வெறும் பத்து ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்குங்க. கலர் பார்த்தீங்களாங்க பதினோரு ரூபா, க்ரீன் பதிமூணு ரூபா, ரெட்டு வந்துட்டு பாஞ்சு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பதினஞ்சு சிஎம் பார்த்தீங்களாங்க முப்பது ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா, க்ரீன் வந்துட்டு முப்பத்தி நாலு ரூபா, ரெட்டு முப்பத்தஞ்சு ரூபா. ப முப்பது சிஎம் எலக்ட்ரிக் பார்த்தீங்களாங்க முப்பது ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா, முப்பத்தி நாலு ரூபா, இது முப்பத்தாறு ரூபா ரேட்டு. இது இந்த வருஷம் வந்திருக்க புது வரவாக இருக்குங்க. ஒய்லெட்டு பதினஞ்சு சிஎம் பார்த்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான் வரும். பிங்க்கு நாற்பத்தொம்பது ரூபா, ஆரஞ்சு நாற்பத்தொம்பது ரூபா. பத்து சிஎம்மில் அதேமாரி ஒய்லெட்டு, சில்வரு, ப்ளூ வந்துருக்குங்க. ஒய்லெட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா வரும், ப்ளூ முப்பத்தஞ்சு ரூபா, சில்வர் முப்பது ரூபா வரும். இது கீதா கிருஷ்ணன் பாப்கார்ன் மாதிரி வரும், நூற்றி அறுபது ரூபா வரும். சோட்டா பென்சி பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா தான் நம்மக்கிட்ட. ராஜ்கலா இது கிராக்லிங்கோட வரும், நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வரும் நம்மகிட்ட. செல்ஃபி ஸ்டிக்கு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வரும், அஞ்சு பீஸ் உள்ளது. ஸ்மோக்கர் வந்துட்டு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வரும். ராக்கெட் வந்துட்டு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா தான் வரும் நம்மக்கிட்ட. யூனிக் ராக்கெட் வந்துட்டு எழுபது ரூபா வரும் இந்த ராக்கெட். ஐம்பது சிஎம் எலக்ட்ரிக் பார்த்தீங்களா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான் நம்மக்கிட்ட போயிட்டுருக்கு. அதிலே கலர் ஐம்பது சிஎம் கலரில் பார்த்தீங்களாக்க நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா போயிட்டுருக்கு. அடுத்து ஒன் சவுண்டு கிராண்ட் பார்க்க வரோம். ஒன் சவுண்ட் ஒன் சவுண்டு கிராக்கில் பார்த்தீங்களாக்க குருவி வெடி ஆறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். மூன்றரை லட்சுமி பார்த்தீங்களாக்க பதினாலு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். நாலஞ்சு நாலஞ்சு லட்சுமி பதினெட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். நாலஞ்சு டீலக்ஸு இருபத்தி நாலு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதுவும் நாலஞ்சு டீலக்ஸ் தான், இருபத்தி நாலு ரூபா. டூ சவுண்டு டூ சவுண்டு பார்த்தீங்களா இருபத்தொம்போது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். கோல்டு லட்சுமி பார்த்தீங்களாக்க இருபத்தி ரெண்டு ரூபா. கும்கி முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்ருக்கோம். ஜல்லிக்கட்டு நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அஞ்சு இஞ்சு லட்சுமி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்ருக்கோம். ஃப்ளவர் பாட் பார்க்க போகிறோம். பிக்கு பார்த்தீங்களா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு ஸ்பெஷல் அறுபத்தஞ்சு ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கலர் கொட்டி எழுபத்தெட்டு ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கலர் கொட்டி டீலக்ஸ் அஞ்சு பீஸ் பார்த்தீங்களாக்க நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். கலர் கொட்டி சூப்பர் டீலக்ஸ் நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது ராஜ்கலா. ராஜ்கலாவில் வந்து ஒரே இதில் மூணு ஃபங்க்ஷன் வரும், மூணு கலர் வரும். இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ராஜ்கலா ட்ரை கலர் வந்துட்டு இரநூத்தி இருபது ரூபா போயிட்டுருக்கு. இது பஞ்சவர்ண தனியை பிராண்டு வந்துட்டு ஒன்று ஒன்று ஒவ்வொரு கலர் வரும், கிராக்லிங்கோட வரும், இரநூத்தி அறுபது ரூபா போயிட்டுருக்கு. அடுத்து ராஜ்கலா இருக்கிற பெரிய ஃபவுண்டன் ராஜ்கலா வந்துட்டு இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
கலர் கொட்டி டீலக்ஸ் பத்து பீஸ் உள்ளது இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன். ராஜ்கலா வல்கோனா இருக்கிற பெரிய புஸ்வானா இருக்கிற பெருசு தான் இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துட்ருக்கோம். அடுத்து சக்கரத்தில் என்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு பார்த்துருவோம். சக்கரத்தில் வந்துட்டு பிக்கு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன். அடுத்து சக்கரத்தில் பெசல் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். டீலக்ஸ் வந்துட்டு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதிலே சூப்பர் டீலக்ஸ் ஸ்பின்னர் இரநூத்தம்பது ரூபாய் கொடுத்துருக்கோம் பத்து பீஸ். இருக்கிறதுலே இதான் பெரிய ஐட்டம், இதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. அடுத்து ஃபோர் இன்ட்டு ஃபோர் வீல் நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஃபயர் சக்கரம் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ட்ரெண்டிங் வீல் நூற்றி முப்பது ரூபா போயிட்டுருக்கு. ட்ரோன் வந்துட்டு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா போயிட்டுருக்கு. ஜாக்குவார் நூற்றி எழுபத்தேழு ரூபாய் தான் போயிட்டுருக்கு. பம்பரை எண்பது ரூபா போயிட்டுருக்கு. நம்ம சாட்டையில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி சாட்டை நாப் இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். நாலு அடி சாட்டை நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். நைன்ட்டி வாட்ஸ் நூற்றி இருபது ரூபாய்க்கு போயிட்டு கொடுத்துட்ருக்கேன். ஓல்ட் is gold இது வெடிச்சு இருபத்தஞ்சி பா இருபத்தஞ்சி இருக்கும். இருபத்தஞ்சி வெடிக்கும்போது உங்களுக்கு கலர் பேப்பர் வரும். நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து டிஜிட்டல் டிஜிட்டல் குண்டு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா போயிட்டுருக்கு. கிளாசிக் எண்பத்தெட்டு ரூபா கொடுத்துட்ருக்கோம். ஹைட்ரோ குண்டு வந்துட்டு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பவுண்டனோட பேரடைஸே நம்மகிட்ட இருக்குது. ஒவ்வொன்றும் என்ன ரேட் இருக்குன்னு பார்த்துருவோம். எல்லாத்தையும் சொல்ல முடியாது, ஒரு சில ஐட்டம் மட்டும் சொல்கிறேன். அப்புறமா நீங்கள் எல்லாம் website இல் போய் பார்த்துக்குங்க. இப்போ லாலிபாப் வந்த மாதிரி இது வந்துட்டு அஞ்சு பீஸாக கொடுத்துருக்காங்க. அதே பவுண்டன் கிராக்லிங்கோடு வரும் நல்லா. நூற்றி பதினஞ்சு ரூபா தான் நம்மக்கிட்ட. அடுத்து இதுலேயே வந்துட்டு க்ரீனு, ரெட்டு, ஆரஞ்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாங்க பல பல வகைன்னு நினச்சிடாதீங்க. இதெல்லாம் வந்துட்டு கிராக்லிங்கோடு வர அஞ்சு பீஸ் உள்ள பவுண்டன் ஐட்டம் நூற்றி பதினஞ்சு ரூபா. இது ஜூஸ் ஜூஸ் மாதிரி இருக்கும். ஆனால் ஒரே ஃபங்க்ஷன் வச்சிங்களாக்க அஞ்சு கலர் வரும். ஒரே பவுண்டனில் அஞ்சு கலர் வரும். நூற்றி தொண்ணூறுரூவா நம்மக்கிட்ட. அடுத்து பார்த்தீங்கன்னா மணி பேங்க் இருக்குது. வெடி படி வெடிச்சாக்க பணமாக வரும். அது தெரிஞ்சதான் அவங்க எல்லாத்துக்கும். பட்டர்ஃப்ளை அறுபது ரூபா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸ்கை ஷாட்டு நூறுரூவா போயிட்டுருக்கு. செவன் ஸ்டெப்பு எண்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மொஜிட்டோ இருக்குது. ரெண்டு ரெண்டு பீஸ் வரும். நல்லா கிராக்லிங்கோட நல்லா சவுண்டு சட சடன்னு நல்லா வெடிக்கும். டைமிங் நல்லாயிருக்கும். நூற்றி அறுபது ரூபா. அதுலேயே தனியே பிராண்ட்லேயே வந்துட்டு பாப் பாப் வந்துட்டு இது சிங்கிள் பீஸாக வரும். நல்லா கிராக்லிங்கோடு வரும். நம்மக்கிட்ட மேக்ஸிமம் எல்லாமே இருக்கிறது கிராக்லிங்கோடு தான் வெடிக்கும், நல்லாயிருக்கும். சின்ன மயில் இருக்குது இருக்கிறதுலையே. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க வாட்டர் குயின். இது நல்லா கிராக்லிங்கோட ஒரு பாஸ்ட் ஒரு போஸ்ட் மரத்து வரைக்கும் வரும். நல்லா சட சட சடன்னு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி எல்லாமே ஃபவுண்டன் ஐட்டம் தான். இந்த வருஷம் புதுசாக வந்தது சிலிண்டர் வந்திருக்கு. மூணு கலர் புகை வரும். புகை வந்து மறுபடியும் டம்முன்னு வெடிக்கும் பேப்பர் பாம்பு மாதிரி. இனியாஸ் பிராண்டில் டச் மீ ஃபால்ஸ் இருக்குது. கை வச்சாலும் ஒன்றும் ஆகாது. அதுக்குன்னு நீங்கள் ரொம்ப கீழே வச்சிடாதீங்க, ஓரளவுக்கு மேலே வச்சுங்க.
அடுத்து இந்த வருஷம் வந்த புது வரவு எலிஃபண்ட்டு லயனு இரநூறுவா ஒரு பீஸு. ராஜ்கலா மூணு கலர் வந்து மறுபடியும் மேலே ஒரு ஃபவுண்டன் போய் வெடிக்கும். ஒய்லெட் இருக்குது, நானூறுரூவா வரும் நம்மக்கிட்ட. அடுத்து படா பிக்காக்கு முந்நூற்றம்பது ரூபா இருக்குது, முந்நூற்றி முப்பது ரூபா இருக்குது. ரெண்டு ரேட்டில் நம்மக்கிட்ட படா பிக்காக்கு இருக்குது. மதர்ஸ் பிராண்டோட யூனிகேட் யூனிகன் ராக்கெட் இருக்குது, விசினிக் ராக்கெட் இருக்குது, ஸ்கைகிங் பிராண்டு ஆங்கிரி பேர்டு இருக்குது, போகோ இருக்குது. ரெண்டு இன்ச்சு பைப்பு வந்துட்டு அறுபது ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. மூன்றரை கலர் நம்மக்கிட்ட வந்துட்டு இரநூத்தி பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். மூன்றரை கிராக்லிங் இரநூத்தம்பது ரூபா போயிட்டுருக்கு. அதேமாதிரி மூன்றரை நயகரா இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். எஸ்ஆர்எம் மூன்றரை பைப்பு வந்துட்டு இரநூத்தி பத்து ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். செல்வி நயகரா வந்துட்டு இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். டுவெல் சாட்டு மல்டி கலர் ப நூற்றி பத்து ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். முப்பது சாட்டு முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அறுபது சாட்டு அறநூற்றி அறுபது ரூபா. நூற்றி இருபது சாட்டு ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா போயிட்டு. ஜி டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து ரெண்டு இன்ச்சு மதர்ஸ் பிராண்டு ஒரே ஃபங்க்ஷனில் த்ரீ பால் போய் வெடிக்கிறது நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா கொடுத்துட்ருக்கோம். பாண்டியன் அஞ்சு இன்ச்சு அறுநூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பாண்டியன் மூன்றரை வந்துட்டு இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். பாண்டியன் கிராக்லிங் இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா கொடுத்துட்ருக்கோம். மதர்ஸ் டபுள் பால் நானூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். எஸ்ஆர்எம் அஞ்சு இன்ச்சு முந்நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஜெய் நாராயணா ஜெய் நாராயணா வந்துட்டு சிங்கிள் பீஸு இரநூ முந்நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். நாராயணா மூன்றரை கலர் வந்துட்டு இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த வருஷத்தோட வந்த புது வரவு பாவ் ஸ்டாரில் பிங்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி இருபது ரூபா கொடுத்துட்ருக்கோம். ஆரஞ்சு நானூற்றி பத்து ரூபா. பர்பிள் கோல்டு நாயகரா எல்லாமே இருக்குது. நானூறுரூவா இந்த ரேஞ்சு தான் வருது. பாவ் ஸ்டார் டென்னு டு டென்னு மூவாயிரரூவா போயிட்டுருக்கு. டோல் சாட்டு டோல் சாட்டு ரைடரு நூற்றம்பது ரூபா தனியாக பிராண்டு. இப்போ முப்பது சாட்டு பிராண்டு ஜெய் நாராயணாவிலேருந்து எடுத்திருக்கேன். நானூறுரூவா அப்படியே நான் டபுள் ஆகிக்கிங்க. நானூறு, எட்நூறு, ஆயிரத்தி அறநூறு, நூற்றி இருபது சாட்டு, நூற்றி நாற்பது சாட்டு மூவாயிரரூவா வருங்க. அடுத்து குட்டி ஐட்டத்தில் பாம்பு மாத்திரை, அனகொண்டா மாத்திரை, சின்ன சின்ன அவங்களுக்கு பிடிச்ச எல்லா ஐட்டமும் இருக்குது. website இல் பார்த்து நீங்கள் ஆர்டர் போட்டு. அடுத்து டிம் டிம்மு, கொக்கோ, டூ இன் ஒன்று, டிஜிட்டல் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. ச சைரனு, மினி சைரனு எல்லா ஐட்டமும் இருக்குது. எல்லாமே website இல் பார்த்து ஆர்டர் போடுங்க. இப்போ எல்லா வீடியோவும் பார்த்தீங்க. இன்னும் ஒரு சில வீடியோலாம் காட்ட முடியல. இன்னும் நிறைய ஐட்டம் நம்மக்கிட்ட இருக்குது. website இல் போனீங்கன்னா எல்லாமே பார்த்துக்கலாம். கீழே இவங்க நம்ம website நம்பரு, ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து contact பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மெசேஜ் போட்டாலே போதும், நாங்களே contact பண்ணி உங்கள் வீட்டு பார்சல் வந்து சேர்ற வரைக்கும் நாங்கள் ஃபாலோ பண்ணி கொடுத்துருவோம். மூவாயிரம் பேக்கு, ஐயாயிரம் பேக்கு, ஏழாயிரம் பேக்கு, பத்தாயிரம் பேக்கு வரைக்கும் காம்போ பேக் போட்டுருக்கோம். உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் பார்த்து போட்டுக்கலாம்.
நேரில் வர கஸ்டமர் வர்றவங்க வந்துட்டு Sivakasi நாரணாபுரம் வந்துட்டு கூப்பிட்டீங்களாக்க நாங்களே வந்து பிக்கப் பண்ணி கூப்பிட்டு வந்து என்ன வேணுமோ எடுத்து அனுப்பி விட்ருவோம்.